மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் சிறப்பான செயல் திட்டங்களில் ஒன்றான கலைஞரின் கனவு இல்லம், அதாவது குடிசையே இல்லாத ஒரு மாநிலமாக நமது மாநிலத்தை மாற்றும் விதமாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் குடிசை மாற்று வாரியம்ங்கிறத கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்தார். அதை விரிவுபடுத்தும் வகையில் கலைஞரின் கனவு இல்லமாக இன்று ஒரு மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பீ மதிப்பீட்டில் முதல்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டு காலமாக ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம்ஸ் இருந்தது. இப்போ அது வந்து மூன்றரை லட்சமாக மாற்றி அந்த திட்டத்தை இன்று மக்கள் வழியே சென்று சேர சென்று சேர்ந்து இன்றைக்கு அதை நீங்கள் பயன்பெறும் வகையில் இந்த திட்ட திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் இன்று தொடங்கி வைத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தொடங்கி வச்சார். அந்த நிகழ்ச்சியில் மொடக்குறிச்சியில் ஊராட்சி ஒன்றியத்தில் இன்று நடைபெறும் இந்த கூட்டத்திற்கு வரவேற்புரையாற்றியிருக்கும் நமது பிடிஓ திருநாவுக்கரசு அண்ணன் அவர்களையும், இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் நமது மொடக்குறிச்சி ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சகோதரர் கணபதி அண்ணன் அவர்களையும், இங்கு சிறப்புரை ஆற்றி அனைவருக்கும் வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கும் நமது சட்டமன்ற உறுப்பினர் அக்கா சரஸ்வதி அக்கா அவர்களையும் மற்றும் துணைத் தலைவர் சகோதரர் சுப்பிரமணி அவர்களையும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் நமது மொடக்குறிச்சி பேரூராட்சி தலைவர் சரவணன் அவர்களையும், அரச்சலூர் பேரூராட்சி தலைவர் விஜய் அவர்களையும், கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் கதிர்வேலன் அவர்களையும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் தலைவர்கள் நம்ம நாற்பத்தாறு புதூர் பிரகாஷ் அவர்களையும், தமிழ்ச்செல்வன் அவர்களையும், நமது நடராஜன் அவர்களையும் மற்றும் செல்வராஜ் அண்ணன் சகோதரர் அவர்களையும் மற்றும் நமது மாவட்ட ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் யுவரேகா அவர்களையும் மற்றும் வருகை இருந்திருக்கும் மற்ற தலைவர்கள் நிறைய இருக்காங்க. தங்கராஜ் இருக்காரு, நம்ம அக்கா இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, நிறைய இருக்காங்க. பேர் வேற கொஞ்சம் டக்கு டக்குன்னு தெரியல, எழுதி வைக்காம வந்துட்டாங்க. எல்லா தலைவர்களுக்கும் மற்றும் இங்க ஊராட்சி ஒன்றியத்தை வெகு சிறப்பாக நமது பதினெட்டு வார்டுகளில் நடத்தி கொண்டிருக்கும் கவுன்சிலர்ஸ், எல்லா கவுன்சிலருக்குமே நிறைய கவுன்சிலர் வரல, அவங்க உதவியாளர் மட்டும் அனுப்பிச்சிருக்கிறாங்க.
அவங்களுக்கு என்னுடைய அதாவது இங்கே வந்திருக்கும் நமது பயணி பயனாளிகள் அனைவருக்கும் மற்றும் இறுதியாக நன்றியுரையாற்ற இருக்கும் வீடியோ அக்கா சண்முகப்பிரியா அவர்களுக்கும், இங்கே வருகை தரும் கழக நிர்வாகிகளுக்கும், இளைஞரணி தோழர்களுக்கும், எங்கள் காகம் ஊராட்சி தலைவரோடு இருக்காரு, எல்லாரும் வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் அண்ணன் தளபதி அவர்களின் மூலமாக வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு திட்டங்கள் எவ்வளவு நல்ல நல்ல திட்டங்கள் வந்து இந்த மூன்று ஆண்டு காலத்தில் நீங்கள் பயனடைஞ்சிருப்பீங்கன்னு தெரியும். அதாவது ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையிலிருந்து உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த தொகை கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி பே அதாவது இலவச பேருந்து கட்டணம், உங்களுக்கு பேருந்தில் கட்டணமில்லா பேருந்து, அது இலவசமோட சொல்ல மாட்டாங்க, கட்டணமில்லா பேருந்துன்னு ஒரு திட்டம், நான் முதல்வன் திட்டம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களை தேடி மருத்துவம், உங்களை தேடி க கல்வி, இந்த மாதிரி பல திட்டங்கள். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு அரசு அலுவலகத்தில் போய் எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கறத விட நான் முதல்வன் திட்டத்தின் மூலிமா அரசு அதிகாரிகளே இன்னைக்கு உங்களை தேடி வர்றாங்க. இப்போ நம்ம கலெக்டர் இருக்காருன்னா நம்ம க எல்லா மாவட்ட கலெக்டருமே மாசத்துல ஒரு நாள் ஒரு ஒரு ஊராட்சியில் தங்கி, ஒரு யூனியனில் தங்கி, ஒரு யூனியனில் ஒரு ஊராட்சியில் தங்கி அதனுடைய நல்ல திட்டத்தெல்லாம் பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல சிறப்பான ஆட்சியை அண்ணன் தளபதி அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்காக கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதே மாதிரி அக்காட்டையுமே நிறைய இப்போ பேசினேன், நிறைய ஃபண்டு வாங்குங்க. ஏன்னா இந்த தொகுதி தான் விஐபி தொகுதி. நம்ம மற்ற தொகுதியோட இந்த தொகுதி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கட்டுப்பாட்டில் உள்ள தொகுதி. அக்காட்ட சொன்னேன், நிறைய ஃபண்டு வாங்குங்க, நம்ம நிறைய பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதனால் நிறையா உங்களுக்கெல்லாம் செய்வோம்னு நினைக்கிறோம். நாங்கள் எல்லாருமே இங்கே வந்து மேடையில் வந்து கட்சி பாகுபாடு இல்லாமல் நம்ம மொடக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் எல்லாரும் செயல்பட்டு இருக்கிறோம். அதில் எந்த பாகுபாடும் இல்லை. உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் கண்டிப்பாக ஒரு மனதாக நாங்கள் திமுக இல்லாமல் இருக்கிறோம், அண்ணா திமுகவில் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, தலைவர் இருக்காங்க, அக்கா இருக்கிறாங்க பிஜேபியில், இந்த மாதிரி எல்லாருமே ஒரு கட்சி பாகுபாடு இல்லாமல் எல்லாம் மக்களுக்கு செய்யணுங்கிற ஒரு பொது சேவையோடு தான் எல்லாரும் செயல்பட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நமது மாவட்டத்தின் அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அண்ணனை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் எந்த கோரிக்கையை கொண்டு போய் கொடுத்தாலும் உடனடியாக அதை பரிசீலனை பண்ணி பரிந்துரை பண்ணி முடிந்த அளவு செஞ்சு கொடுத்துறாங்க. முடியாத சூழல் கைமீறி போகிறது ஒன்று தான் வந்து முடியாத தவிர சட்டத்திற்கு உட்பட்டு விதிமுறைகளுக்கு உட்பட்டு என்ன இருக்கோ எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துறாங்க. அதே மாதிரி நம்ம அரசு அதிகாரிகளும் அப்படிதான். நம்ம பிடிஓ சரி, ரெண்டு பிடிஓ இருக்காங்க, எல்லாருமே அரசு அதிகாரிகள் எல்லாருமே சொன்னால் சொன்ன வேலைகளை உடனே பண்ணி கொடுக்குறாங்க. யாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் இந்த ஒரு ஒரு பொறுப்பேற்று இப்போ நாற்பத்தஞ்சு நாள் ஆகுதுங்க. நான் பேசின கோரிக்கை எதுவுமே நிற்கல, எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தான் நேற்று சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போய் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஏற்காடு ட்ரெயின் வந்து டைமிங் தான் கொடுத்துருந்தேன். அதை வந்து இந்த ஒரு பன்னெண்டு நாளில் முடிச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டாங்க. நேற்று உத்தரவாதமாகவே சொல்லிட்டாங்க. அதுக்கு அக்காவுக்கு நன்றி சொல்லியிருந்தேன். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அவங்க ஆட்சியில் இருக்குது, சொன்னோடனே பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது கேட்டால் நிறைய கொடுப்பாங்களாட்டு இருக்குது. அக்கா கொஞ்சம் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நான் போய் கேட்டதுமே பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால அக்கா கொஞ்சம் நிறைய கேட்டு வாங்கி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேங்க. ஏன்னா இது ஒரு நல்ல வாய்ப்பு, அதுக்காக தான் சொல்கிறது. எல்லாரும் ஒன்று சேர்ந்து பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நிறைய பண்ணலாம், நம்ம தொகுதிக்கு தேவையானது எல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி அண்ணன் தளபதி அண்ணன் அவர்கள் ஆட்சியில் இன்னைக்கு உதயநிதி அண்ணன் நம்ம தொகுதிக்கு, மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு கேட்டவுடன் ஒரு மினி ஸ்டேடியம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அது மிகப்பெரிய விஷயங்க, ஸ்டேடியம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம கல்லூரிக்கு, நம்ம அரசு கலைக்கல்லூரிக்கு, எழுமாத்தூர் இருக்கிற அரசு கலைக்கல்லூரிக்கு ஒரு ஹாஸ்டல் வேணும்னு கேட்டேன். அது நான் நம்ம சரவணமான பேரூராட்சி தலைவர் சொன்னாங்க, கொஞ்சம் ஹாஸ்டல் பிரச்சனையாக இருக்குதுன்னு. அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி போயிருந்தப்ப சென்னை போயிருந்தப்ப சொன்னேன். அதுக்கு உடனே பண்ணி தரங்கிற மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதுவும் ஆயிரும். ஒரு பாய்ஸ் ஹாஸ்டல் ஒன்று அங்கேயே போட்டோம்னா அந்த பசங்க அங்கேயே இருக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பல கோரிக்கைகள் நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு உண்டான தேவைகளை நீங்கள் உங்களுடைய வரம்புக்கு உட்பட்டு சொல்லுங்கள், எல்லாமே செஞ்சு கொடுங்க. அரசு கண்டிப்பாக நல்லபடியாக உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்கன்னு கேட்டு, இப்பொழுது கனவு, கலைஞரின் கனவு இல்லம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு பயனாளிகள் இதுக்கு எலிஜிபிளாக இருக்கிறீங்க. அடுத்து மறுபடியும் கொடுக்கலாம்னு சொல்லி ஐம்பத்தி ரெண்டு பயனாளிகள் அடுத்து மறுபடியும் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் அது ரிஜிஸ்டர் பண்ணவங்களும் மறுபடியும் பண்ண அன்னைக்கு விதிமுறை இல்லாதவங்களும் இன்னைக்கு மறுபடியும் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கும் அது கொடுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் எல்லாருமே இதில் வந்து பயன்பெறுங்க. ரெண்டாவது இது வந்து புது வீட்டுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் பழுது பார்க்குற வீட்டுக்குமே ஒன்றரை லட்சம் ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. அந்த என்னுடைய இன்ஜினியர் அனுப்பிச்சு அவங்க செக் பண்ணி ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இந்த வீட்டுக்கு ஒரு லட்ச ரூபா ஆகும்னா ஒரு லட்சம் ரூபா, ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் அதுவும் கொடுக்குறாங்க. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. நிறைய திட்டங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் நீங்கள் இதையெல்லாம் பயன்படுத்தி உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.